என் செல்ல குழந்தையே, இன்று உன் வராகி என்னுடைய வாக்கினை கேட்கின்ற இந்த நாளை என் பிள்ளை நீ குறித்து வைத்துக்கொள். இன்றிலிருந்து எண்ணி பத்தாவது நாள் உன்னுடைய வாழ்க்கையில் நீ விரும்பிய ஒரு விஷயத்தை நான் நிறைவேற்றி கொடுக்கப் போகின்றேன். இத்தனை காலமும் என் பிள்ளை வேண்டி விரும்பி நின்ற விஷயங்கள் எல்லாமுமே உன் கை கூடி வர வேண்டிய கால நேரம் வந்துவிட்டது. எவ்வளவோ இன்னல்களை தாண்டி இன்று உன் விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறிய கூடிய இடத்திற்கு நீ வந்துவிட்டாய். உன்னுடைய போராட்டங்களுக்கெல்லாம் பலன் கிடைத்து விட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். என் குழந்தையே, வராகியின் குழந்தையான உனக்கு நான் ஒரு குறிப்பிட்ட நாளை குறித்து கொடுத்து விட்டேன் என்றால் அதன் பிறகு உனக்கு எந்த ஒரு பயமும் வாழ்க்கையில் தேவையில்லை. இனி உன்னுடைய வாழ்க்கையில் நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் அத்தனையும் உனக்கு தொடர்ச்சியாக நடக்கும். என்ன வேண்டும் என்று கேட்டாலும், எது வேண்டும் என்று உன் முன்னால் நின்றாலும் அதை எப்பொழுதுமே உனக்கு கொடுத்து கொண்டிருக்கின்ற உன் தாயானவள் இப்பொழுதும் அதை முழுமையாக உன் கைகளில் கொடுக்கத்தான் வந்திருக்கின்றேன். இன்று இந்த நாள் பிரதோஷத்தினுடைய விடியல் இந்த நேரத்தில் குறித்து வைத்துக்கொள். இன்றிலிருந்து எண்ணி சரியாக பத்தாவது நாள் உன் வாழ்க்கையில் இந்த விஷயம் நடந்தே தீரும். நான் உனக்காக உன்னோடு பேச வந்திருக்கின்றேன். வேறு எந்த ஒரு விஷயத்திற்காகவும் அம்மா உன்னை தேடி வரவில்லை. உன் வாழ்க்கை உனக்கு நல்லபடியாக மாறும் என்பதனை உணர்த்தவும், நீ விரும்பியது நடக்கும் என்பதனை உன் முன்னால் சொல்லவும் தாயானவள் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, நீ பயப்படாமல் இரு. ஏனென்றால் இந்த வராகி உன்னை விட்டு ஒரு நாள் கூட பிரிய மாட்டேன். எப்போது எங்கே இருந்து நீ என்னை நினைத்தாலும் நான் உன்னுடைய நிழலாக உன்னோடு இருப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, உன்னை நேசிப்பவரை மட்டும் நீ நேசித்தாயானால் அது மனித குணம். உன்னை வெறுப்பவரையும் நீ நேசிக்கிறாய் என்றால் அதுதான் உனக்குள் இருக்கின்ற தெய்வ குணம். நம்மை இந்த அளவிற்கு வெறுக்கிறார்கள், நம்மை இந்த அளவிற்கு ஒதுக்குகிறார்கள் என்று தெரிந்த பிறகும் கூட என் பிள்ளை நீ ஒருவரின் மீது ஒரு உண்மையான அன்பினை காட்டுகிறாய் என்றால், அவர்களுக்கு உதவி செய்ய நினைக்கிறாய் என்றால் நிச்சயமாக அது தெய்வ குணம்தான். இது வெறுப்பவர்களுக்குத்தான் பொருந்துமே தவிர துரோகிகளுக்கு அல்ல. ஏனென்றால் நீ அவர்களை மீண்டும் நேசித்தாயானால் நீ மீண்டும் இந்த வாழ்க்கையில் ஏதோ ஒரு அதல பாதாளத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறாய் என்று அர்த்தம்.
என் குழந்தையே, உனக்கு பசிக்கு கிடைத்த உணவும் சரி, பாசத்திற்கு ஏற்றவாறு கிடைக்கின்ற உறவும் சரி, வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற மிகப்பெரிய வரங்கள். என் பிள்ளையே, எதனால் பாசத்திற்கு தகுந்த உறவு என்று சொல்கிறேன் தெரியுமா? உன்னுடைய அன்பிற்கு அவர்களுக்கு தகுதி இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டும்தானே அங்கே நீ காட்டுகின்ற பாசத்திற்கு மதிப்பிருக்கின்றது. அதனால்தான் அம்மா அப்படி சொல்கின்றேன். என் குழந்தையே, இன்று நமச்சிவாயா என்கின்ற சிவநாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. நிச்சயமாக என் பிள்ளையே, சிவபெருமானின் அருளும் நந்தி தேவரின் அருளும் உனக்கு கிடைத்துவிடும். சரி என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நான் என்ன நடத்தப் போகின்றேன், அம்மா எந்த விஷயத்தை நடத்தி கொடுக்கப் போகிறாள் என்ற எண்ணம் உனக்குள் வருகின்றதல்லவா? என் பிள்ளையே, வாழ்க்கையில் அறியாமையை விட ஆபத்தான விஷயம் என்ன தெரியுமா? அடுத்தவர்கள் பேச்சை எந்தவித யோசனையும் இல்லாமல் அப்படியே கேட்பது. மற்றவர்கள் சொல்கின்ற விஷயத்தில் நியாயம் இருக்கிறதா இல்லையா என்று கூட பார்க்காமல் அடுத்தவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்பதனை நீ அப்படியே கேட்டாயானால் நீ அவர்களின் கைப்பாவையாக மாறிவிட்டாய் என்று அர்த்தம். உன்னை அதன் பிறகு எந்த விதத்திலும் சொந்தமான செயல்களை செய்யக்கூடிய அளவிற்கான மனநிலைக்கு அவர்கள் கொண்டு செல்ல மாட்டார்கள். எதுவாக இருந்தாலுமே நீ தனித்துதான் செய்ய வேண்டிய நிலை வரும். எந்த காரியங்களாக இருந்தாலுமே உன்னுடைய வாழ்க்கையில் நீ நிச்சயமாக இதையெல்லாம் செய்ய வேண்டும் என்கின்ற கால நேரம் உனக்கு கூடி வரும். என் தங்கமே, எத்தனையோ முறை நீ இந்த வாழ்க்கையில் உனக்கான கஷ்டங்களை எல்லாம் சந்தித்திருக்கின்றாய். எத்தனையோ முறை இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற அவ்வளவு நஷ்டங்களையும் பார்த்து விட்டாய். எல்லாவற்றிலும் இருந்து மீண்டு வருகின்ற உனக்கு கை கொடுக்க உன் வராகி வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, உனக்கு நல்ல காலம் நெருங்கிக் கொண்டிருக்கின்றது. நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. உன் வாழ்க்கையில் அத்தனை நல்ல விஷயங்களும் களை கட்டப் போகின்றது. இந்த வராகி என் வாக்கு ஒரு நாளும் பொய்க்காது. உனக்கு நல்லதே நடக்கும் என்பதனை என் குழந்தை நிச்சயமாக நீ புரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். நல்ல விஷயத்தை உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுக்க நான் வந்திருக்கின்ற இந்த நேரத்தில் நான் இன்றிலிருந்து பத்தாவது நாள் ஒரு விஷயத்தை நடத்தி கொடுக்கிறேன் என்றால் நீ எடுத்து வைக்கின்ற முயற்சியை கைவிடாமல் முன்னேறி சென்று கொண்டு இரு என்று அம்மா சொல்கின்றேன்.
என் குழந்தையே, வலித்தாலும் வலிக்காத மாதிரி சிரித்து கொண்டே வாழ்கின்றாயல்லவா? இதுவே உனக்கிருக்கின்ற மிகப்பெரிய திறமைதான். எப்படியாவது நம் வாழ்க்கையை வாழ்ந்துவிட வேண்டும் என்று என் பிள்ளை நீ நினைக்கின்றாயல்லவா? நிச்சயமாக உன்னுடைய இந்த எண்ணங்கள் உன் வாழ்க்கையை அழகானதாக மாற்றும். நீ எதிர்பார்த்ததை விட சிறப்பான பல நன்மைகளை அது உனக்கு கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. என் பிள்ளையே, வயது வளர வளர வாழ்க்கையில் பிரச்சனைகள் அதிகமாக அதிகமாக உனக்கான அத்தனை சந்தோஷங்களும் மறைந்து விட்டது என்பதுதான் உண்மை. சில நேரங்களில் நாம் சிறு பிள்ளையாகவே இருந்திருக்க மாட்டோமா? நாம் இப்படியே இருந்திருந்தால் இந்த வாழ்க்கையில் நமக்கான விஷயங்கள் எல்லாம் நமக்கு கிடைத்திருக்குமே என்று சொல்லி என் பிள்ளை நீ வருத்தப்படுகின்றாய். எதற்கும் வருந்தாதே. காலம் சென்று கொண்டேதான் இருக்கும். மீண்டும் கடந்து வந்த காலத்தை ஒரு நாளும் நாம் சென்று சேர முடியாது. அதனால்தான் கிடைக்கின்ற நேரத்தை, கிடைக்கின்ற இந்த சூழ்நிலைகளை எல்லாம் சரியாக பயன்படுத்திக்கொள். உன்னுடைய சந்தோஷத்தை முழுமையாக பெறுவதற்கு நீ முயற்சி செய். என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, அதிலிருந்து உனக்கான மாற்றங்களை காண நீ தயாராக இருக்க வேண்டும். எந்த நேரத்திலும் என்ன நடந்தாலும் சரி, இதிலிருந்து நாம் நிச்சயமாக மீண்டு வந்து விடுவோம் என்கின்ற நம்பிக்கையோடு நீ ஒவ்வொரு விஷயத்தையும் செய்ய தொடங்கினாயானால் எந்த காலத்திலும் உன் வெற்றி உனக்கே உரித்தானதாக மாறும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் கஷ்ட காலங்கள் எல்லாம் எப்பொழுது முடியும் என்று நீ கேட்கின்றாயல்லவா? உன் கஷ்ட காலம்தான் முடியப் போகிறது என்று அம்மா சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, எண்ணம் போல் வாழ்க்கை என்று பல மொழியினை சொல்வார்கள் அல்லவா? ஆனால் இப்பொழுதெல்லாம் நீ எண்ணினால் மட்டும்தான் உனக்கு வாழ்க்கை. அது பணத்தை என்று சொல்கின்றோம். என் பிள்ளையே, இந்த பணம் என்ற ஒன்று இப்பொழுது உன் வாழ்க்கையில் அதிகப்படியான பங்கினை வகித்து கொண்டிருக்கின்றதல்லவா? இந்த தேவையை உனக்கு நான் நிறைவேற்றி கொடுக்கின்றேன். என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கின்ற ஒவ்வொரு கஷ்டங்களுக்கு பின்னாலும் நாம் என்னவென்று திரும்பி பார்த்தால் இந்த பணம்தான் முக்கியமான இடத்தில் நின்று கொண்டிருக்கின்றது. பணம் என்ற ஒன்று ஒருவரிடத்தில் இல்லை என்றால் அவர்களை மனிதனாகவே இங்கிருக்கின்றவர்கள் மதிப்பதில்லை. என் குழந்தையே, இது போன்ற சூழ்நிலைகளை எல்லாம் சரியாக புரிந்து கொண்டு உன் வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற நல்ல நேரத்தை மட்டுமே நோக்கி பயணம் செய்து கொண்டிரு. உன்னுடைய தேவைகள் அத்தனையும் பூர்த்தியாக இந்த வராகி இந்த நாளை குறித்து கொடுத்து விட்டேன் அல்லவா? இனியாவது என் குழந்தை மனதில் மகிழ்ச்சியோடு முயற்சியை கைவிடாமல் முன்னேறி சென்று கொண்டே இரு. தெய்வத்தை சரணடைந்த உனக்கு அவர்களிடத்திலிருந்தே நல்லது நடக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
நல்ல நேரம் வருகிறது என்று நீ நம்புவது உண்மை என்றால் இந்த வாழ்க்கையும் உன் கைகளில் அழகாக மாறப்போவது உண்மை. யார் நினைத்தாலும் இனி உன்னிடத்திலிருந்து எதையும் பறிக்க முடியாது. என்ன நடந்தாலும் சரி, இனி என்ன வந்தாலும் சரி, உன் வாழ்க்கை உனக்கு மிகப்பெரிய ஆச்சரியத்தை கொடுக்கும் என்பதனை என் பிள்ளை நீ மறந்து விடாதே. சந்தர்ப்ப சூழ்நிலைகள் எல்லாம் உனக்கே உனக்கானதாகும். இந்த வாழ்க்கை உன் கைகளில் நிச்சயமாக நல்ல மாற்றங்களை கொடுக்கும் என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து உனக்கான சூழ்நிலைகளை உருவாக்கி தந்திருக்கின்றேன். மனமகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவின் ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.